எங்க அந்த ஃபைலு அவன் சைன் பண்ணான எங்க தான் வச்சேன்? ஏய் யோ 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 கண்ணி, என்னையா என்னையா பண்ணிட்டு இருக்க நீ?
என்ன மேடம் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்றீங்க
அறிவு இருக்கா? எதுக்கு வந்த? தூங்குறதுக்கு வீட்டுல உட்காந்து தூங்க வேண்டியதானே, ஆபீஸ்க்கு எதுக்கு வந்த?
மேடம். ராத்திரி தூங்குறது லேட் ஆயிடுச்சு மேடம்.
அது உன் பிரச்சனை. ஆபீஸ்க்கு வந்தா ஆபீஸ் வேலையை பாரு.
அதுக்காக வேண்டி
அதுக்காக நீ இங்க வந்து தூங்குவியா? இங்க வந்து நீ தூங்குறதுக்கு நீ மூட்டை முடிச்செல்லாம் எடுத்து நீ முதல்ல கிளம்பு. நீ எதுக்கு இங்க வந்து இங்க எதுக்கு வந்து படுத்திருக்க?
மேடம் இல்லை மேடம், ராத்திரி வேலை மேடம், ராத்திரி வேலை
டைம் என்ன ஆகுது? ஏ வந்ததே அரை மணி நேரம் லேட்டு. 9 மணிக்கு வர சொன்னா 9:30 மணிக்கு வந்திருக்க.
மேடம், லேட் ஆயிடுச்சு மேடம் தூங்குறதுக்கு.
அது அது ஓ பிரச்சனை. ஆபீஸ்க்கு 9:30 மணிக்கு வந்து என்ன காலையில இருந்து என்ன வேலை பண்ண? முதல்ல கையெழுத்து போட்டியா நீ?
இல்லை மேடம், வந்தேன் டயர்டா.
இல்ல மேடம், நொல்ல மேடம், முதல்ல கையெழுத்து போட்டியா?
இல்லை மேடம், நான் என்ன
இல்லன்றத பேசாத. கையெழுத்து முதல்ல போட்டியா?
போடல மேடம், போடல, கையெழுத்து போடல, டயர்டா இது படுத்துட்டேன்.
ஏன் போடல? ஏன் போடல? அப்ப வெளியே போ, இன்னைக்கு நீ லீவு, வெளியே போ. உன் சம்பளத்துல நான் பிடிச்சிக்க, வெளியே போ.
எப்படி லீவு? எப்படி லீவுன்னு மேடம் டயர்டா இருந்துச்சு மேடம்,
ஏன் கையெழுத்து போடல? அது யார் வேலை? உன் கையெழுத்து நான் போடவா? உன் கையெழுத்து நான் போட, அது உன் பிரச்சனை. உன் கையெழுத்து நான் போடவா?
டயர்டா இருந்துச்சு.
கையெழுத்து யார் போடணும்?
பேச முடியுங்க மேடம்.
என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்க. கையெழுத்து யார் போடணும்?
பேசிட்டே இருக்கும்போது கத்திட்டே இருக்கீங்க, ரொம்ப பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன இந்த பாரு, உனக்கு இந்த பாரு, நீ இந்த மாதிரி எல்லாம் பேசுனா முதல்ல உன் சீட்டை கிழிச்சு அமுச்சிருவேன் நான் சொல்லிட்டேன்.
சீட்டை என்ன சீட்டை டயர்டில் வந்தேன் கொஞ்சம் டயர்டில் படுத்துட்டேங்கிறேன்.
சீட்டை கிழிச்சு அமுச்சிருவேன் நான் சொல்லிட்டேன். யோ போய, மேடம் கூப்பிடுறாங்க, அங்க சைன் பண்ணுமா போ. ஏன்னா வந்தேன்னா பேருமா முகரையும் பாரு நல்லா. கண்ணியப்ப என்னைக்காவது கண்ணியமா நடந்திருக்கியா?
இங்கே மேடம், நீங்கள் சாமி பேர் மேடம், அது சாமி பேர்.
என்ன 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 சாமி பேரு? சாமி பேருக்கும் உனக்கு, ஐயோ சாமிக்கு உனக்கு சம்பந்தமே கிடையாது.
நீங்கள் வந்து ஒரு ரொம்ப தப்பாக இது பண்ணுறீங்க மேடம்.
சொல்லாத, தயவு செய்து சொல்லாத.
உங்களுக்கு டயர்டு வராதா?
என்னது?
உங்களுக்கு டயர்டு வராதா? படுக்க மாட்டீங்களா
நாங்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் டயர்டு வந்தா எங்க டயர்டை நாங்க பாத்துப்போம். ஆபீஸ்ல வந்து வேலை நேரத்துல வந்து நாங்க தூங்க மாட்டோம்.
மேடம்? ஏதோ கொஞ்சம்
வந்தோடனே காஃபி குடிக்க வேண்டியது, வந்தோடனே காஃபி மட்டும் ஒண்ணு குடிச்சிட வேண்டியது, குடிச்சிட்டு ஊருக்கு முன்னா தூங்குறது. எப்பயாவது உருப்படியா வேலை பார்த்திருக்கியா? நியாயமா சொல்லியா? நியாயமா சொல்லு.
கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க மேடம்.
அது நீ சொல்லாத, எனக்கு மரியாதை நீ பேசாத, அதுக்கெல்லாம் தகுதி வேணும்.
நான் 22 வருஷம் வேலை பார்க்குறேன் அந்த கம்பெனியில். நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க.
யார் எப்ப வந்த?
நீங்கள் பெரிய அதிகாரியா இருங்க மேடம், நீங்கள் பெரிய அதிகாரியா இருங்க, இல்லைன்னு சொல்லலை.
அதுக்கு ஏன் தெரியுமா 22 வருஷமா இப்படியே இருக்க, உருப்படாம தின்னுட்டு கையெழுத்த போட்டு தூங்குற பத்தியா?
ஆ ஆ இங்கே பாருங்க, பார்த்துங்க. அப்புறம் என்ன மேடம் அடிக்கிறியா?
என்ன கை நீட்டுற? என்ன கை நீட்டுற?
இல்லை அடிக்கிறியா?
கை ஓங்குற, கை ஓங்குற, கை ஓங்குற, கை ஓங்குற, கை ஓங்குற, ஏ கை ஓங்குற, கை வச்சிருவியா நீ?
அடிக்கிறியா? இல்லை இல்லை அடிக்கிறியா மேடம்? கை எடுங்க மேடம், கை வைக்காதீங்க மேடம், கை வைக்காதீங்க மேடம், கை வைக்காதீங்க மேடம்.
என் மேல கை வச்சிருவியா நீ?
இங்கே பாருங்க, கை
உசுரோட ஊடு போய் சேர மாட்ட, ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன அடிக்கிறீங்க?
கை ஓங்குற நீ என்ன கை நீ இருக்கிற கை ஓங்குற?
நான் ஓனர்கிட்ட சொல்லி இது வீடியோ பதிவு பதிஞ்சிருக்கிறேன், ரெக்கார்ட் ஆயிருக்கேன். ஒரு ஆம்பளை அடிச்சிட்டிங்கல்ல, ஒரு ஆம்பளை அடிச்சிட்டிங்கல்ல, ஒரு ஆம்பளை அடிச்சிட்டிங்கல்ல?
இருக்கட்டும். யாரு ஆம்பளை தானே நீ? நீ ஆம்பளையா? நீ ஆம்பளையா?
ஆம்பளை தான் மேடம், ஆம்பளை தான் மேடம்.
நீ ஆம்பளையா? யோ தூங்கிட்டு இருக்க ஒரு பொறுப்பா வேலை வெட்டி பாக்குறதுக்கு துப்பு இல்ல வக்கு இல்ல.
ஆ ஏன் ஆம்பளைக்கு மட்டும் ஏன் பொம்பளை தூக்கம் வராதா? ஆ லேடிஸுக்கு தூக்கம் வராதா?
ஒரு வேலை வெட்டி பாக்குறதுக்கு உனக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல.
ஆ லேடிஸுக்கு தூக்கம் வராதா?
பேசுற என்ன பேசுற நீ?
லேடிஸுக்கு தூக்கம் வராதா? உங்களுக்கு தூக்கம் வராதா?
வரும், எங்களுக்கு வரும். நாங்க வீட்டுல தூங்குவோம், வீட்டுல தூங்குவோம்.
உங்களுக்கு தூக்கம் வராதா? அவெல்லாம் பார்த்துங்க மரியாதை உங்களுக்கு.
கை நீட்டி பேசாத.
இங்கே பாருங்க, கை நீங்கள் அதிகாரி எங்க மேடம்?
நாங்க வீட்டுல தூங்குவோம், ஆபீஸ்ல.
நீங்கள் அதிகாரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை மேடம். நான்
பாரு, எனக்கு கீழேனா நீ எனக்கு மரியாதை கொடுத்துதான் ஆகணும். நான் சொல்ற வேலையை நீ செஞ்சுதான் ஆகணும்.
முடியாது மேடம், முடியாது மேடம்.
முடியாதுன்னா வெளியே போ, வெளியே போ, வெளியே கிளம்பு.
நான் என்ன பண்ணணும்? ஓனர் வரட்டும், ஓனர் வரட்டும், ஓனர் வரட்டும், பேசிக்கிறேன்.
ஓனர் வரட்டும், நீ வெளியே கிளம்பு, நீ கிளம்பு.
எதுக்கு அடிச்சிய பண்ணீங்க?
எதுக்கு நீ எது கை வாங்குன?
எதுக்கு அடிச்சீங்க?
நீ எது கை வாங்குற?
இல்லை நீ இல்லை மேடம்,
நீ ஆம்பளைனா பொம்பளை கை வாங்குவியா?
இல்லை மேடம், நான் என்ன சொல்ல வரேன், நான் கை ஓங்கலை மேடம், யதார்த்தமா தூக்கணும் மேடம்.
இல்ல மேடம், நொல்ல மேடம், நீ கை வாங்குவியா? நீ ஓங்கலையா? அது இந்த யதார்த்தம் பதார்த்தம்ன்ற வேலை எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோ.
எதுக்கு அடிச்சீங்க நீங்க? இப்போ
நீ இப்ப எதுக்கு கை வாங்குன? எதுக்குடா கை வாங்குன? மொட்டை எதுக்குடா கை வாங்குன?
எதுக்கு அடிச்சீங்க நீங்க? இங்க பாருங்க, இது சாமிக்கு அடிச்சது மேடம். நீங்க தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க, என் பேரை தப்பா சொல்றீங்க.
பாரு, நீ சாமிக்கு அடிச்சது தண்டம், என்ன பேரு கன்னியப்பன் வச்சது தண்டம்.
ஆ ஆ ஆ
ஒரு நாள் அது உன் நெஞ்சில கை வச்சு மனசாட்சியோட சொல்லு, கண்ணியமா நீ நடந்திருக்கன்னு சொல்லு.
ஆ நான் நடந்தாங்க.
22 வருஷமா நான் இப்படியே இருக்கேன்னு சொல்றது ஏன் திரும்பி எப்படி இருக்க?
ஆ ஆ
வரும்போது வர்றது, கையெழுத்து ஒழுங்கா போடுறது கிடையாது, தின்ன வேண்டியது, நல்லா தூங்க வேண்டியது.
ஆ என் கையெழுத்து போடுறது நீங்க போட தேவையில்ல, என் கையெழுத்து நீங்க போட வேண்டியதானே?
என்னது யோ, புரியுதா புரியலையா?
ஆ எனக்கு கையெழுத்து போட தெரியல மேடம்.
உருப்படாம நீ போய் இன்னைக்கு நீ உன் மேல இருக்கிற அக்கறையில தான் சொல்றேன். இன்னைக்கு நீ தண்ட கர்மத்துக்கு இப்படியே
அக்கறையில இருந்து அடிச்சிடல. இப்ப
அப்பா என்னப்பா நடக்குதுங்க?
தண்டத்துக்கு இப்படியே நீ தண்ட கர்மத்துக்கு இப்படியே உட்கார்ந்து இருக்கிறதுனால.
ஆபீஸை பார்த்து சொல்லிவிட்டு என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
இவர் ஒருத்தர்ப்பா, அந்த அம்மா பேசிட்டு இருக்கும்போது அடிக்குதுப்பா.
உங்க எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வரீங்க?
அம்மா
எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வரீங்க? உங்களோட டைம் என்ன? உங்க டைமிங் என்ன?
ஏன் நான் தான் நேற்றே லேட்டாக வருவேன்னு சொல்லிட்டு தானே போனேன்.
எப்ப யார்கிட்ட சொன்னீங்க? என்கிட்ட சொன்னீங்களா? யார்கிட்ட? இவர்கிட்ட சொன்னீங்களா?
உங்ககிட்ட சொல்ல, ஓனர்கிட்ட சொல்லிட்டேன் நான்.
யார் எந்த ஓனர் கிட்ட? ஓனர் என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஓனர் யாருமே என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அது நீங்கள் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க.
ஏன் நான் எனக்கு அதான் வேலையா?
பேசிட்டு இருக்கும்போது அடிக்குதுப்பா கண்ணத்துல.
ஏங்க ஒரு லேடிஸ்
எனக்கு அதுதான் வேலையா?
பேசிட்டு இருக்கும்போது
எப்படிங்க ஜென்ஸ் மேலே கை வைக்கலாம்?
யாரு ஒரு ஜென்ஸ் எப்படி லேடிஸ் கிட்ட கை வாங்கலாம்?
ஏங்க கை
அப்பா கை வாங்கலாம்.
கை வாங்கினாரா இல்லையான்னு கேளுங்க.
ஓங்கலப்பா, நான் கையை தூக்கணும்ப்பா, லைட்டா தூக்குனேன், கையை லைட்டா தூக்குனேன்.
நியாயமா பேசுங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க வந்து 2 வருஷம் ஆகுது.
ஆமாம்
எத்தனை நாளா நான் இங்க ஒரு 3 வருஷமா நான் வேலை பாக்குறேன்.
ஆமாம்
இவர் 22 வருஷமா வேலை இவரை விட நீங்க எப்படி வேலை செய்றீங்க? எப்படி ஓரளவுக்கு வேலை செய்றீங்களா?
ஆமாம்
நைட்ல ராத்திரி தூங்கும்போது லேட்டா,
இந்த ஆள் வரும்போதெல்லாம் என்ன பண்றாரு? வாய மூடுங்க சார், இருங்க. வரும்போதெல்லாம் என்ன பண்றாரு?
ராத்திரி தூங்கும்போது இருங்க மேடம், பேச விடுங்க மேடம்.
வரும்போதெல்லாம் என்ன பண்றாரு? கையெழுத்தும் போடுறது கிடையாது.
ஆ
காலையில டைமுக்கு வரதுல. இன்னைக்கு வந்தது ஒரு ஹாஃப் அன் அவர் லேட்டு. சரி, நீங்க ஓனர் கிட்ட பெர்மிஷன் போட்டு நீங்க வந்துட்டீங்க.
சரி. ஆ
இப்ப வந்தோடனே நீங்க என்ன பிரச்சனை, வெளியில சத்தமா இருக்கு, நீங்க வந்து கேக்குறீங்க.
ஆ
வந்தாரு, கையெழுத்தும் போடல, அட்டன்ஸ் எடுத்து ஒண்ணு கூட கையெழுத்துல கேட்டா
ஆ
ஏங்க நான் தான் சொல்றேன்ல,
லீவ் போடல.
எப்பா எப்பா
டயர்ல தூங்கிட்டேன், நான் டயர்ல தூங்கிட்டேன்னு சொல்றேன்ல.
இப்ப கை ஒரு
என்ன
ஆ ஆ
உங்களை விட கேளுங்க ஒரு நிமிஷம்,
தூங்கிட்டேன்னெல்லாம் தப்பு. அவர் கேட்கறது கரெக்டு தான். சரி இருங்க இருங்க, பொறுமையை கேட்கலாம்.
அதுக்கு அடிக்கிறதா?
அதுக்கு அது அவர் என்ன வேணா பண்ணிக்கிட்டோம்.
அதுக்கு கை வாங்கலாமா? ஒரு ஆம்பளையா இருந்தாலும் என்ன வேணாலும் பண்ணலாமா?
இருங்க இருங்க, என்ன வேணா இருக்கட்டும். எப்படி நீங்க அடிக்கலாம் அவரை?
எப்படி அவர் கை வாங்கலாம்?
நாங்க ஆம்பளை எல்லாம் சேர்ந்து உங்க
எப்பா இவரு
அவர் இருங்க, அவர் கை வாங்கினது
மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம் மேடம்.
யாரு?
தப்பு தான்.
குடு, தாராளமா கொடுங்க சார்.
நாங்க ஆம்பளை எல்லாம் சேர்ந்து உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
நீங்க என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்களா? இல்ல குடுக்கறதுனா கொடுங்க சார், ஒன்னும் பிரச்சனை இல்லை, இஷ்யூ இல்ல சார்.
கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல. நீங்க அது இருங்க, அவர் தப்பு பண்ணா நீங்க ஓனர்கிட்ட தான் சொல்லணும்.
யாரு
ஆ எதுக்கு அடிச்சிய நீங்க?
நீங்க எப்படி அடிக்கலாம்?
சார்?
எதுக்கு அடிச்சிய?
ஒரு நிமிஷம்.
லிஸ்டா போடுவா. எதுக்கு அடிச்சிய?
ஓனர்து இந்த பில்டிங்க்கு,
எதுக்காக அடிச்சீங்க?
எதுக்கு கேளுங்க, எதுக்கு அடிச்சின்னு கேளுங்க.
எதுக்காக அடிச்சீங்க?
எதுக்கு அடிச்சிய நீங்க இப்ப?
இந்த இடத்துக்கு, இந்த இதுக்கு மட்டும்தான் ஓனரு.
ஆ ஆ
சரி
மத்தபடி ஆபீஸ் பொறுப்பு எல்லாம் என்னோடது, ப்ராஜெக்ட் என்னோடது.
இருக்கட்டுங்க ஒரு
சரிங்க, ப்ராஜெக்ட்
சார் காஃபி கேட்டீங்களே, காஃபி.
போயா தூக்கு கொண்டு போயிருக்கு. டீ எதுக்கு போயிருக்கு?
ஆமா, இந்த ஆள் புடுங்கிட்டான் வேலை செஞ்சு, இவனுக்கு காஃபி ஒரு கேடா?
ஏன் நீ குடிக்கூடாதா? நீ குடிக்க, நீ
ஏங்க
வந்ததுல இருந்து இந்த ஆள் தூங்கிட்டு இருக்கான்.
குடிக்கும்போது நீங்க பூஸ்ட் ஹார்லிக்ஸ் குடிக்கும்போது
முதல்ல
வந்ததுல இருந்து தூங்கிட்டு இருக்கான்.
ஏங்க மேடம் மேடம் இங்க பாருங்க மேடம், மேடம்
வந்து கையெழுத்து போடல, வந்தது அரை மணி நேரம் லேட்டு, தூங்கிட்டு இருக்கான்.
ஏன்
மேடம் இங்க பாருங்க மேடம்,
பா, நீ எதுக்குப்பா, நீ ஆபீஸ் பையன் தானே நீ?
அந்த பையனை திட்டியா?
யாரு காஃபி குடுக்கணும்னு தெரியாது உனக்கு?
அந்த பையனை எங்க திட்டியா? அந்த பையனை எதுக்கு திட்டியா?
மேடம் மேடம்
நீ நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நீ என்ன மீறி நீ குடுக்குறனா அப்ப என்ன அவன் உன்னை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கானா காசு கொடுத்து?
ஏங்க 22 வருஷம் பார்த்துருக்கேங்க.
இங்க பாருங்க மேடம்,
என்ன என்ன 22 வருஷமா?
22 வருஷம் சர்வீஸ்.
மேடம் இங்க பாருங்க.
சொல்லுங்க சார்.
முதல்ல யாரா இருந்தாலும் ஸ்டாஃப் உங்களை மதிக்க கத்துக்குங்க.
யாரு
நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருங்க, ஓனர் எல்லா பொறுப்பும் உங்ககிட்டயே ஒப்படைச்சிருக்கட்டும்.
நீங்க சொல்ற? ஆமா சரிங்க சார்.
அதுக்காக நீங்க கை நீட்டி அடிப்பீங்களா?
இப்ப நீங்க பேசுறீங்கல்ல, இப்ப நீங்க பேசும்போது நான் உங்களுக்கு எப்படி பேசுறேன், உங்ககிட்ட ரெஸ்பெக்ட் கொடுத்து தானே பேசுறேன்.
ஆ கரெக்டாக தான் பேசுறீங்க. ஆமா.
எனக்கு ஏன் கொடுக்கல?
Give respect, take ரெஸ்பெக்ட்.
எனக்கு ஏன் கொடுக்கல?
அந்த டயலாக்கும் இவரு சொன்னாரு.
ஆ
ஆமா நீ
சொல்றது பெருசு இல்ல, அதை செயல்படுத்தணும். உண்மையா இல்லையா சார்?
கரெக்டு தான்.
நம்ம என்னவா இருந்தாலும் என்ன பண்ணாலும்
எப்பா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, 22 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கம்பெனில.
ஆ சரிப்பா, 22 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். நீ கரெக்ட் டைமுக்கு
ஏதோ மறந்த வாக்குல
வரணும்ல,
வரணும்ல.
வந்தப்பா, அதான் அசதியா
கரெக்ட் டைமுக்கு வரணும்ல, கரெக்டாக ஒர்க் பண்ணணும்ல.
வந்து சரி, வந்தது பிரச்சனை இல்ல, இருங்க
டயர்ட்ல தூங்கிட்டப்பா.
சரி
சார். இங்க பாருங்க ஸ்டீஃபன் சார்,
டயர்ட்ல தப்பா, ஏதோ டயர்ட்ல தூங்கிட்டேன்.
சரி, அது ரெக்யூஸ்டாலாம் சொல்லணும் நீங்க அவங்க கிட்ட.
இங்க பாருங்க, தூங்கிட்டு இருந்த மேடம் எடுங்க.
என்ன சப்போர்ட் பண்றியா? சப்போர்ட் பண்றியா அதுக்கு?
எப்பா உன் பக்கம் தானே வந்து
நீ அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றியா?
இப்படி பேசினா யார் சார் பேசுவாங்க?
இருப்பா, நான் நியாயத்தை தான் கேட்குறேன்.
யார் பேசுவா?
ரெண்டு பக்கம் நியாயத்தை தான் நான் கேட்குறேன். இப்போ அவங்கள அடிச்சது தப்புன்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டேன்ல, அதே மாதிரி தான் உங்ககிட்டயும் கேட்குறேன்.
யார் பேசுவா? கை ஓங்கலாமா? ஒரு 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 உயர் அதிகாரியே ஒரு கை ஓங்கலாமா?
நீங்க வந்து அவங்க வந்து கை வாங்கினது தப்பு,
ஏங்க நான்
தப்பு தானே, கை ஓங்கலாமா?
தப்பு தான்.
கையை சும்மா தாங்க எடுத்தேன், ஆனா நீங்க
இதெல்லாம் இது
அதெல்லாம் இந்த
அடிச்சிட்டீங்க.
பேசலாமா?
சப்பாட்டுலாம் கட்டக்கூடாது. கையை வாங்கினது தப்பு
தப்பு. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஒரு பெரிய அதிகாரியை நான் அடிப்பேனா அடிக்க மாட்டேனா?
இருந்தாலும் நீங்க அடிக்கக்கூடாது.
பெரிய அடிக்க கூடாதுங்க.
திட்டினதோட விட்டுறணும். நீங்க அடிச்சது தப்பு தான், அவர் பண்ணதும் தப்பு, நீங்க பண்ணதும் தப்பு தான் மேடம்.
சார், இவர் கை ஓங்குனது தப்பு சார். நான் ஒத்துக்கிறேன். நான் சார் என்னைக்குமே தப்பு பண்ணா ஹானஸ்டா ஒத்துக்கணும் சார். இவர் லேட்டா வந்தது தப்புன்னு ஒத்துக்க சொல்லுங்க. வந்தன்னா கையெழுத்து போடாம தூங்குனது தப்புன்னு.
அப்ப வந்ததே லேட்டு, எக்ஸ்கியூஸ் கேட்ட வேண்டியதுதானே. சாரி மேடம் இந்த மாதிரி ஒரு
ஏப்பா அதுல அவருக்கு தலையில அடிக்கிறது வந்து
தலையில எல்லாம் அடிக்கல சார், நானு தட்டினேன்.
தலையில அடிக்கிறது போதவனா அதுக்கு ஆதாரம் இருக்கு, அதுக்கு ஆதாரம் இருக்கு.
நானு யார என்ன ஆதாரம் வேணாலும் இருக்கட்டும், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ஏய் போய் அங்கிட்டு இங்க எதுக்கு வந்தானே?
இல்லை சார், சும்மா போர் அடிச்சது அதான்.
நீ போறியா?
போர் அடிச்சா போய் வேலையை பாரியா.
நீ போய் போய் டேபிள தொட போ, போய் உன் வேலையை பாரு போ.
இங்க எதுக்கு வந்தார? அவன் இது பண்றான் மேடம், கலாய்க்கிறான் மேடம்.
நீ இந்த வேலையை நான் வரதுக்கு முன்னாடி நீங்க பண்ணிருக்கணும். இந்த வேலையை நான் வரதுக்கு முன்னாடி பண்ணிருக்கணும்ல. படுத்து தூங்குனா எப்படி
எங்க மருத்துவ கொடுத்தவங்க டயர்ல நான் தான் ராத்திரி எனக்கு
ஆபீஸ்ல காலையில வந்த உடனே எப்பா
தூங்குனல?
இங்க பாருங்க மேடம், ராத்திரி எனக்கு என் பொண்டாட்டி சண்டை மேடம், சண்டை.
எப்பா உங்க குடும்ப சண்டையை உங்க வீட்டிலேயே விட்டுட்டு வந்துடணும்.
பார் அங்க ஒண்ணு பார், அங்க பார், அங்க பாருங்க, அந்த ஸ்டாஃப் பாருங்க, அவரு ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு.
இங்க வந்து படுத்து தூங்க கூடாது. ஹலோ எப்பா, என்ன ஆபீஸா வேற என்ன?
ஏ என்னையா ஆபீஸ்? நான் என்ன தலையில துண்டை போட்டு போறத நான் ஆபீஸ்ல?
ஆளாளுக்கு படுத்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறீங்க.
தண்ணியா
அவங்க கேட்கற தப்பே இல்லை.
என்ன சார் நடக்குது இங்க?
அப்பா இப்படியே பண்ணீங்கன்னா அப்புறம் எல்லாரையுமே
என்ன நடக்குது?
ஏங்க நான் தூங்க
அடிப்பாங்க.
யாரு?
அந்த ஆளை நான் தூங்க சொன்னா
யோ, நீ ஒழுங்கா இருந்திருந்தா இவங்க எல்லாம் கரெக்டா இருந்திருப்ப. பாத்தீங்களா?
ஓ
ஹலோ,
என்னடா அப்ப நான் செய்வேன்
என்னப்பா இது?
இல்லைங்க,
என்ன
அவன் கை வாங்குற
நீங்களா அடிச்சிட்டீங்களா?
பாரு உன்னை இன்னைக்கே
அடிக்காம என்ன பண்ணுவாங்க?
அடிச்சிட்டீங்களா?
இன்னைக்கே இன்னைக்கு ஏ வெளிய போ, நீ வெளிய போ, வெளிய போ,
மேடம் கை எடுங்க, கை எடுங்க, கை எடுங்க, கை எடுங்க, கை
மா
வா
எடுங்க, கை எடுங்க, கை
மா மா
வெளிய போ,
எடுங்க, கை எடுங்க,
மேடம் மேடம்
நிப்பாட்டுங்கம்மா.
வெளிய போ,
கை எடுங்க
மேடம் மேடம், இந்த ஒரு
வெளிய போ.
மேடம், கை எடுங்க மேடம்.
தரம் விட்டுருங்க மேடம். இந்த ஒரு தரம் தப்பு தான், தப்பு தான், தப்பு தான்.
சார் தப்பு இல்ல சார், தப்பு இல்ல. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன் நானு, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன், சீரியஸா சொல்றேன்.
பண்ணுங்க மேடம், பண்ணுங்க மேடம். எனக்கு இந்த வேலையை வேண்டாம் மேடம், இந்த வேலையை வேண்டாம் மேடம்.
மா நிப்பாட்டுங்கம்மா.
நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க.
கண்ணியை 22 வருஷமா தூங்குறாரு.
ஸ்டாஃப் இங்க வா, மணி இங்க வா, மணி இங்க வா.
அவர் சொல்லி கொடுத்தம்மா நான் தூங்குறேன்.